நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
சுரேஷ் பாண்டி அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக குமரன் அவர்கள்.
இங்கு கூடியிருக்கும் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் புரட்சிகர வணக்கம். இன்னைக்கு நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. குமரியில கனிம வளங்களை கடத்தி விட்டுட்டு இருக்கான். நம்ம Theni யில கனிம வளங்களை கடத்தி விட்டுக்கிட்டு இருக்கான். அது இல்லாம கொலைகள் நாளுக்கு நாள் நிறைய பெருகிட்டு வருது. கஞ்சா போகல, மதுமலை போகல, இளைஞர்கள், சின்ன சின்ன சிறுவர்கள் சீரழிஞ்சிட்டு கிடக்கான். இதெல்லாம் எதிர்த்து இந்த திமுக ஒரு நாள் கூட பேசுனதில்ல. அதை சுத்தி இருக்கிற அந்த வாடகை வாடகைன்னு பேசுனதில்ல. இப்ப Naam Tamilar Katchi பொது பிரச்சனை எல்லாத்தையும் போராடிட்டு இருக்கான். ஆனா இந்த திமுக எதுக்காக போராடிட்டு தெரியுமா? ஐயா கருணாநிதிய அதை நாங்க பாடுற பாட்டு கிடையாது. ஏற்கனவே வந்து ஏடிஎம்கே இந்த பாட்டு பாடுந்த சண்டாளன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, கொலைகாரன் கருணாநிதி சொல்லிட்டு பாடுற பாட்டை தான் பாடினாங்க. அதுக்கு எங்க அண்ணனோட உருவ பொம்மையை வச்சாங்க. மக்கள் பிரச்சனை எவ்வளவு இருக்கு, ஆனா அவங்க இருக்கிறது வந்து அவங்க தலைவரோட பிரச்சனை தான். அதே மாதிரி எங்க அண்ணன் சாட்டை குடும்பம் வந்து செயல்படுத்துறாங்க. அந்த அவர்கள் விபத்து ஏற்படுற மாதிரி நடத்துறாங்க. அப்ப யாரு எடுத்து கேள்வி கூடாது அந்த திமுகவை? அவங்க செய்யற தப்ப தட்டி கேட்க கூடாதா? இது வரைக்கும் ஆடு இல்ல, இப்ப நாங்க வந்துட்டோம், இனிமேல் விட மாட்டோம். என் அன்பு சொன்னவரே, இது வரைக்கும் இந்த ஆளுங்கட்சி என்ன அப்படின்னா ஏதாவது ஒரு திட்டங்கள் கொண்டு வரணும் அப்படின்னா அனைத்து கட்சி கூட்டம் கூட்டம் நடக்கும். ஆனா இப்ப Naam Tamilar Katchi 8% வாக்குகள் வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிட்டோம். இப்ப என்ன அப்படின்னா சட்டப்பேரவை கட்சி மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டத்தை நடத்துது. ஏன் பயம்? அது வந்தா எதையும் பண்ண விட மாட்டேன், மக்களுக்கான நாட்டோட திட்டங்களை கொண்டு வர விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருக்கு. அந்த பயம் இருக்கட்டும். ஒரே வார்த்தை, உன் பையன் உன் தேவை சிலையை ஒட்ட பண்ணாரு, அது நடந்துச்சு. இல்ல இனிமேலே எங்களோட ஆட்டமே இருக்கு. இது ஆறு அண்ணன் ஒரு பகுஜன் சமாஜ்வாதி ஒரு தேசிய கட்சியோட தமிழ் மாநில தலைவர் ரொம்ப கொடூரமா விட்டு கொண்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? திமுக ஏற்று பேசுறாரு. அவர் சொன்ன ஒரு வார்த்தை, இந்த பகுதியில அதிகமா படையரும் படையாட்சியும் தான் இருக்காங்க, ரெண்டு பேரும் வாக்கு சதவீதம் சரியா இருக்கு, இந்த ரெண்டு பேரும் மட்டும் ஒண்ணு சேர்ந்தா யார் யாரும் மற்ற வெளி மாநிலங்கள் வெளியாட்கள் இந்த ஆட்சி செய்ய முடியாது. இந்த ஒரு வார்த்தை பேசினாரு. அப்ப இந்த ஜாதியை நீ ஒட்டு சேர்ந்தான்னு பேசுறியா? இந்த ஒரே காரணத்துக்காக அண்ணன் ராமசாமி அவர்கள் வெற்றி மீட்கப்பட்டாரு. அதே போல இந்த Naam Tamilar Katchi சேர்ந்த அண்ணன் சேவியர் குமார் அவர்கள் அந்த திமுக அந்த பகுதியில் நடக்கிற தப்பை தட்டி கேட்டாரு. அதனால விபத்து புண்ணியமான ஒரு கிறிஸ்துவ ஆலயத்தை வச்சு வெட்டி கொண்டாங்க, எங்க அண்ணன் அடிச்சு கொண்டாங்க. இப்ப மதுரையில Naam Tamilar Katchi சேர்ந்த பாலசுப்ரமணியன் என்றவரை வெட்டி கொண்டிருக்காங்க. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இந்த மாதிரி போனா அதிகரிச்சுட்டு போகுது. இவங்கெல்லாம் அதிகாரத்துல இருக்கனால அவங்களுக்காக பேசிட்டு ஆளுக்கு நாள் ஓடிட்டு இருக்கு. இதே அப்பாவி மக்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க செத்தா ஏன் கேட்கக்கூடிய நாடு இருக்காங்க. இதெல்லாம் மாற்றம் அப்படின்னா மக்களாகிய நீங்க மாறணும். இது எல்லாம் ஏன் இவ்வளவு நடக்குது? என் அன்பு சொந்தமே, கொஞ்சம் பீச்சு பாருங்க. திமுக சொல்லிச்சு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் மாசத்துக்கு ஒரு முறை கரண்ட் பில் கணக்கெடுப்போம் அப்படின்னுச்சு. ஆனா இப்ப வரைக்கும் அதை செய்யல. ஐயா செந்தில் பாலாஜி பாருங்க, அவர் இருக்கும் போதே இந்த சொல்லிதான் வந்துச்சு. ஆனா இன்ன வரைக்கும் அந்த மாசத்துக்கு ஒரு கணக்கு எடுக்கல. 2 மாசத்துக்கு ஒரு கணக்கு தான் எடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாம் மாறணும். இதையெல்லாம் மாற்றணும் அப்படின்னா Naam Tamilar Katchi தொடர்ந்து எங்களோட ஆர்ப்பாட்டம் போராட்டம் முன்னெடுக்கும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.